வந்து சூட்சமாக எல்லா தெய்வங்களும் உங்களுக்குள்ளே வழங்கிட்டாங்க. வந்தவங்க என்ன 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 நிலைக்கு இருக்கோ இன்னும் வந்து சிவசபையில் வந்து ரொம்ப வேண்டுதல் நிலை இருக்காது. வருங்காலங்களில் ரொம்ப உயர் வினை நிலையை தான் இங்கே வந்து சொல்ல சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இங்கே வந்து பயணம் பண்ணாலே, சபையை வந்து உள்வாங்கினாலே வினைகள் அகற்றப்படும். அதுக்கு தான் அந்த முடிச்ச சொன்னாங்க அகத்திய பெருமான். என்ன அந்த வினை நிலைகள் வேண்டுதல் தூரத்தை வச்சுட்டு முருகனை ஏற்றுக்கிடும் போது, பிரபஞ்ச வேலை ஏற்றுக்கிடும் போது, பிரபஞ்ச வேலை உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வேண்டுதல் நிலையை அகத்திய பெருமான் சூட்சமாக முடிச்சுக்குள்ளே மறைச்சி வச்சுட்டாங்க அப்படிங்கிறத சொல்லி, இன்னும் வருங்காலங்களில் நீங்கள் சபையில் வந்து அது வேணும் இது வேணும்னு இப்போ சீடர்கள்லாம் ரொம்ப பயணப்பட்டவங்களாம் கேட்க மாட்டேங்காங்க. ஏன்னா நமக்கு எப்போ தேவையோ வினையை அகற்றிடுவாங்க. அந்த வினையினோட வீரியம் எவ்வளோ இருக்குது, நம்ம சபையோட சரணாகதி நிலைக்குள்ளே இருந்து அகற்றப்படுது. கொஞ்சம் கம்மியான வினைகள் வந்த உடனே சரியாயிருது. கொஞ்சம் உயர் வினைகள் கொஞ்சம் காலப்போக்கில் நீங்கள் பயணப்படையில் உங்கள் பிரம்ம முகூர்த்த தவ வழியில் இதுக்கெல்லாம் சரியாகுது அப்படின்னு சொல்லி வருங்காலங்களில் வினை சம்பந்தப்பட்ட கேள்விகள் அதிகம் இருக்காது. உயர் தீரா வினைகள் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மட்டும் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு பரிகார நிலைகளை, அதுக்கு வந்து ஆகம முறைகள் இருக்கும், அந்த பரிகார நிலைகளை மேற்கொண்டு அதுக்கு பிறகு பயணப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்க தான் இருக்கும்னு நினைக்கேன் எதிர்காலத்தில். எனக்கு அவங்க உணர்த்துதல் நான் சொல்லி, ஏன்னா எப்போ பார்த்தாலும் வினையை சுமந்துக்கிட்டே வந்து அகத்தியர் தலையிலையும் சிவசபை தலையிலையும் போட்டுட்டு இங்கே சொல்லத வேலையை எதையும் கேட்கதே கிடையாது. பிரம்மமுகூர்த்தத்தில் எந்திரிச்சு தவம் பண்ணால் பண்ணது கிடையாது. அகத்தியர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது, சிவன் நூல்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. வினையை வச்சு குளிப்பாட்டினா நூல் என்னாகும்? ஸோ ஆகமம் சொல்லணும்னா இன்னும் மாத்திரையை தின்னா தானே நோய் சரியாகும். அது மாதிரி மருத்துவர் சொன்ன விஷயங்களை கேட்கணும், கேட்கறது கிடையாது. வினையை கொண்டாந்து சொல்லிட்டு தீர மாட்டாங்கன்னா எப்படி தீரும்? நீங்கள் மருந்து சாப்பிடுங்க. வேண மருந்து எல்லாத்துக்கும் உண்டான மருந்து அது சரணாகதி, சிவசபையோட சரணாகதி. அந்த சரணாகதி இருக்கையில் உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற மாதிரி அது உங்கள் நோய் இல்லாத நேரத்தில் அது உணவாக இருக்கும், நோய் வரும்போது அது மருந்தாக இருக்கும்னு சொல்லி சிவசபையோட தொடர்ந்து பயணப்பட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, இது ஞானம் வழங்கக்கூடிய சபையோட ஞானத்தோடு பயணப்பட்டு வாங்க, வினையெல்லாம் படிப்படியாக அகற்றப்படும் அப்படின்னு சொல்லி இன்றைய நிகழ்வை முடிச்சுக்கிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக. என்ன யார் எதுவும் கேட்கணுமா? ஓம் அகத்தீசாய நமக. எல்லாம் உயர் சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டேய, உயர் சபை தான் உயர் சூட்சமம். என்ன இங்கே வந்துட்டாலே படிப்படியாக அகலும். குடும்ப இல்லத்து அரசிகள், பணியில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, தொலை தூரத்தில் இருக்கிறவங்க சித்த சபைக்கு கட்டாயம் வாங்கன்னு சொல்லவே இல்லை.
அதுக்கு தான் உங்களுக்கு வழிமுறைகள் சொல்லியிருக்கோம். பிரபஞ்ச பறைசாற்று நிலைகளில் இங்கே இருக்கிறவங்க வந்துருங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க இவை எங்கெங்கேயோ ஆலய நிலைகளுக்கு பயணப்படதை ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வாங்க. தூர தேசங்களில் வர முடியாமல் இருக்கிறவங்க, கணவன் விட மாட்டாங்க, மனைவி விட மாட்டாங்க, அப்படி சூழ்நிலையில் இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த தவம் பண்ணுங்க. பிறகு எப்போ வேணாலும் தவம் பண்ணிக்கலாம். உங்களுக்குள்ளே ஆற்றல் தெரியும்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிரும். அப்போ நீங்களே தவத்தை மாற்றிக்கிடலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கல பண்ணுங்க. ரொம்ப வேலை பளு இருக்கல வேலைகளுக்கு கூடாக நாமத்தை சொல்லுங்க. உங்கள் பயணமே சிவசபை பயணமாக இருக்கையில், பிரபஞ்ச பயணமாக இருக்கையில் நீங்கள் தவம்னு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இறை காட்சிகள் கிடைக்கும். உட்கார்ந்தா தவம் சித்தியாகும், குண்டலினி மேல் எழும்பும், சுழிமுனை வேலைவாக்கும், தேவசித்த காட்சியெல்லாம் கிடைக்கும். வேற்று உலகங்களுக்கு பயணிக்கக்கூடிய நிலையெல்லாம் இந்த சபையில் அருளக்கூட சபையில் சிவ சீடர்கள் உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சிவத்தொண்டு பண்ணுதவங்களுக்கு காட்சிகள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. பிரம்மமூர்த்த தவம் இருக்காட்டாலுமேவும் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நாங்கள்லாம் என்ன அதிகாலையில் எழுந்திரிச்சு சூட்சம தவம், நான் என்ன வேலை சிவத்தொண்டு பண்ணினாலும் சூட்சமமாக வாழை சித்த ஆற்றல் தனியாக இருந்து தவத்தில் உட்காரும். அப்போ வந்து சூட்சம தேகம் கொடுத்துருவாங்க. உங்கள் தேகம் வந்து இறை தொண்டாட்டையில், பிரபஞ்ச தொண்டாட்டையில் உங்களுக்கு உள்ளேருந்து தனியாக உங்களோட ஆன்மா தவம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை யாராலும் அசைக்க முடியாது. உங்களோட என்ன விஷயங்கள் நீங்கள் செயல்கள் செஞ்சாலும் அதை புண்ணியத்தை பூரா அதுக்கு எடுத்து கொடுக்கும். பிரபஞ்சம் எடுத்து கொடுக்கல அது தவமாக உட்காந்துரும், சிவமாக உட்காந்துரும். அப்போ நீங்கள் எதுவும் செய்ய தேவையே இல்லை, உங்கள் பயணமே தவமாயிரும். காட்சிகள் நீங்கள் சும்மா மூடா காட்சிகள் சிவசபையெல்லாம் கொடுக்காங்க. கண்ணு திறந்துக்கிட்டு இருக்கல தேவதைகள் நடமாடுது, தேவர்கள் நடமாடுது, இங்கே கூட சின்ன பிள்ளைகள் கூட பார்க்காங்க. இதுக்கு மேலே சாட்சி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி உயர்வாக பயணப்படுங்க. ஐஸ்வர்யத்தை அடைங்க. அது உயர்வான ஐஸ்வர்யமாக இருக்கணும், நிலையான ஐஸ்வர்யமாக இருக்கணும். அதுக்கு நிலையாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தோடு பயணப்படுங்க அப்படின்னு சொல்லி ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமகன்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக வந்து சாப்பிடுதாவாங்க, சாப்பிடுங்க. எல்லாருக்கும் சாப்பாடு வச்சாச்சு, எங்களுக்கு சேர்த்து வச்சாச்சு. இப்போ எங்கள் கூட நாங்கள் கொஞ்சம் 4-5 பேர் போயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு வந்துடுவோம். நீங்கள் இருக்கிற ஆளுக்கு எங்கள் அன்னையர்கள் வந்து தூரத்தில் இருந்து வந்திருக்கவங்களாம் உட்காந்து சாப்பிடுங்க. அவசரமாக உள்ள வண்டி வாகனங்கள் வசதி இருக்கிறவங்களும் சாப்பிட்டு போங்க. ஓம் அகதீசாய நமக,
சிவசபையில் வந்து நிற்கின்ற பொழுது அவரவர்கள் கர்மவினை சிவசபை ஆசானுடைய ஆசியால் வெந்து கருகும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து எழுகின்றோம் யாம்.
ஓம் அகதீசாய நமக. இங்கே வந்தாவே வினை அகன்றோம், வர முடியாதவங்க நினச்சாவே வினை அகன்றோம். சபையில் ஆற்றல் இருக்குது, அங்கே வினையாக இருக்கக்கூடிய வல்லமை இருக்குன்னு நினச்சாலே படிப்படியாக வினைகள் அகன்றோம். ஓம் அகதீசாய நமக.